இந்த அவையை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பெரியோர்கள், ஆன்றோர்கள் மற்றும் என் அன்பிற்கினிய வட்டார கல்வி அலுவலர்கள், பள்ளி துணை ஆய்வாளர், இப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் மற்றும் அனைத்து ஆசிரிய பெருமக்கள், அருகாமையிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து ஆசிரிய பெருமக்கள், இப்பள்ளியினுடைய பெற்றோர்கள் மற்றும் என் அன்பிற்கினிய அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தினை உரித்தாக்கிக் கொள்கிறேன். மழை எதிர்பார்த்து பொழிவதில்லை, காற்று கணக்கிட்டு வீசுவதில்லை, கதிரவன் எவர் பொருட்டும் உதிப்பதில்லை. இது அவரவர் இயல்பு. அதுபோன்று அவரவருடைய இயல்பாகவே கொடை வள்ளலை தனக்கு ஆதாயமாக கொண்டிருக்கக்கூடிய இப்பள்ளியினுடைய நன்கொடையாளர்களை நினைக்கும் போது உண்மையிலே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த காலகட்டத்திலும் கூட இவ்வளவு உதவித்தொகை வழங்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம் இருக்கிறது என்பதை நினைக்கும் போது மிக மிக சந்தோஷமாக இருக்கிறது. இவர்கள் அனைவருக்கும் உடல் உள்ள நலத்தோடு இறைவன் அவர்களை காக்க வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் இவர்களை நான் வாழ்த்துகிறேன். அன்னசத்திரங்கள் ஆயிரம் அமைத்தல், ஆயிரம் ஆலயம் பதினாயிரம் நாட்டல், பிறவும் பெயர் விளங்கி விளங்க நிறுத்தல், அன்ன யாவினும் புண்ணியங்கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்று பாரதி பாடினான். அந்த வரிகளுக்கு ஏற்ப நூறு வருடங்களுக்கு முன்னமே ஏழைக்கு எழுத்தறிவித்தல் மிக முக்கியமான பணி என்பதை கருத்தில் கொண்டு இப்பள்ளியானது உருவாக்கப்பட்டு இன்று பல்வேறு நிலைகளில் சீரும் சிறப்புமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது என்றால் உண்மையிலே இந்த பள்ளியை நிர்வகித்த நிர்வாகிகள், இப்போது இருக்கக்கூடிய முகமை செயலாளர்கள், செயலர், உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிதழ் எனக்கு கொடுக்கப்பட்ட போது அந்த நாளிதழிலே சில வரிகளை கண்டேன். முதல் பக்கத்தில் அந்த வரிகள் கொடுக்கப்பட்டிருந்தது. மனப்பாடமாக கற்றுக் கொடுக்கக்கூடிய கல்வியானது ஒரு மாணவனுக்கு முழுமையாகாது. மாணவனின் விருப்பப்படி பல்வேறு திறன்களோடு கூடிய கல்வியே ஒரு முழுமையான மாணவனை உருவாக்கும் அப்படிங்கிற இந்த வரிகள் அந்த அழைப்பிதழில் கொடுக்கப்பட்ட வரிகள். அந்த வரிகளிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம், இந்த மாணவர் செல்வங்களானது தொலைநோக்கு பார்வையோடு பயிற்றுவிக்கப்படுகிறார்கள் என்பதை என்னால் காண முடிந்தது. அன்பு பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகளையும் நீங்கள் தொலைநோக்கு பார்வையோடு பயிற்றுவதற்கு முயற்சி செய்யுங்கள். மதிப்பெண்களை தாண்டி மாணவர்களை பயிற்றுவிப்பதற்கு ஊக்குவியுங்கள். குழந்தையினுடைய ஒரு குரலாக ஒரு கவிதை வாசிக்க நேர்ந்தது. அந்த கவிதையினுடைய தலைப்பிலே எங்களையும் வாழ விடுங்கள், எங்களுக்கும் வழி விடுங்கள் என்று அந்த தலைப்பு இருந்தது. சரி, இது என்னவாக இருக்கும் என்று கீழே நான் வாசிக்க தொடங்கினேன். ஒரு நீள கவிதை, அதில் ஒரு ஐந்து வரிகளை மட்டும் நான் கூறுகிறேன். மதிப்பெண்கள் மட்டுமே மகிழ்ச்சி இல்லை, புத்தகங்கள் மட்டுமே வாழ்க்கை இல்லை. உங்களுடைய எண்ணங்களை எல்லாம் எங்களிடம் திணிக்காதீர்கள், எங்களுடைய வாழ்வையெல்லாம் நீங்களே வாழாதீர்கள். பெற்றோர் என்ற போர்வையிலே குற்ற விசாரணை நடத்தாதீர்கள். மேய்ப்பராய் புறம்பெடுத்து தோய்த்தெடுத்தும் வழக்கம் விடுத்து வழிகாட்டும் நல்ல ஆசிரியராய் வழிகாட்டியாய் நீங்கள் இருங்களேன் என்று அந்த கவிதையானது முடிக்கப்பட்டிருந்தது. உண்மையிலே எனக்கு இந்த கவிதை சற்று ஆச்சரியத்தை கொடுத்தது. நாம் பல வழிகளில் இந்த மாணவர்களை பல்வேறு நிலைகளில் தண்டித்திருக்கிறோம். அது சரியில்லையோ என்று என்ன எனக்கு தென்ன தோன்றியது. இன்றைய காலகட்டத்தில் உண்மையிலே இந்த குழந்தையினுடைய குரலானது ஒவ்வொரு ஆசிரியரின் காதிலும் சரி, ஒவ்வொரு பெற்றோரின் ஆசிரியர் காதிலும் கண்டிப்பாக ஒலிக்கப்பட வேண்டும். எல்லா குழந்தைகளுமே நல்ல குழந்தைகள் தான். ஒவ்வொரு குழந்தைகளும் தனித்திறமையோடு வளர்க்கப்படுகிறார்கள், படைக்கப்படுகிறார்கள். அதை ஏற்கக்கூடிய மனம் மட்டுமே ஆசிரியர்களாகிய நமக்கும் பெற்றோர்களாகிய உங்களுக்கும் இது மிக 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 முக்கியமானது. குழந்தைகளை கண்டியுங்கள், அதற்காக தண்டிக்காதீர்கள். ஆன்மீக சிந்தனையாளர் ஓஷோ அவருடைய புத்தகத்திலே ஒரு வரி குறிப்பிடப்பட்டிருக்கும். தவறு செய்யும் குழந்தைகளை தண்டிக்கத்தான் பெற்றோர்களுக்கு தெரிந்திருக்கிறது, ஆனால் தன்னை தண்டிக்கும் பெரியோர்களை மன்னிக்கக்கூடிய குணம் குழந்தைகளுக்கு தான் இருக்கிறது என்று குறிப்பிட்டிருப்பார். உண்மையில் எவ்வளவு நிசர்த்தனமான உண்மை. பல்வேறு நேரங்களில் குழந்தை செய்யக்கூடிய சிறு ஒரு செயலுக்காக நாம் அவர்களை தண்டிக்கிறோம். தண்டித்து விட்டு குற்ற உணர்ச்சியால் கூட ஐஸ்கிரீம் வாங்கி தரேன், இல்லை நான் வெளியே கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லும்போது வாலாட்டி கொண்டு இந்த குழந்தைகள் நம்மளோடு வருவார்கள். அன்பு ஆசிரிய பெருமக்களே, இந்த குழந்தைகளை கையாளும் போது உங்களுடைய இதயத்தை பயன்படுத்துங்கள். உங்களை கையாளும் போது அறிவை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களை கையாள அறிவையும் குழந்தைகளை கையாள இதயத்தையும் பயன்படுத்தி கொண்டால் எந்த காலகட்டத்திலும் நாம் தவறு செய்வதற்கு வாய்ப்புகளே நிகழாது. ஒரு சிறிய ஒரு கதை. ஒரு ஒரு தந்தை ஒரு பெரிய கார் வாங்கியிருந்தார். முதல் நாள் அந்த கார் வீட்டின் முன்பக்கமாக கொண்டு விடப்பட்டது. அந்த எல்லோரும் சேர்ந்து வெளியே போவதற்காக கிளம்பி வெளியே வருவதற்குள் தன்னுடைய ஒரே மகன் அந்த காரிலே ஒரு குச்சி வச்சு ஏதோ கிறுக்கி விட்டான். வெளியே வந்த அப்பா அதை கண்டு கண்டார். மிகுந்த கோபம். அந்த மகனை அந்த எந்த விரல்களால் அதில் எழுதினானோ அந்த விரல்களை பிரம்பை வைத்து அடித்து அப்படி சிதைத்து விட்டார் அந்த விரல்களை. சின்ன ஒரு மகன். அந்த குழந்தை அலறி துடித்தது. அதே தந்தை அவனை எடுத்துக்கொண்டு மருத்துவமனைக்கு செல்கிறார். அங்கு காயத்திற்கு மருந்துகள் கட்டிடப்பட்டு நான்கு விரல்கள் சுத்தமாக சிதைக்கப்பட்டு காணப்பட்டது. தந்தைக்கும் ஒரே வருத்தம், அவசரமாக தன் மகனை அடித்து விட்டோமோ என்று அவருக்கு ஒரே குற்ற உணர்ச்சி. ஒரு வாரம் மருத்துவமனையில் இருந்துவிட்டு திரும்ப வீட்டுக்கு வருகிறார்கள். அந்த தந்தை குற்ற உணர்வோடு வந்து கொண்டே இருக்கிறார். மகன் கேட்கிறான், அப்பா எதுக்காக என்ன நீங்க அடிச்சீங்க அப்படின்னு கேட்கிறான். தந்தையினுடைய உள்ளமோ உருகி போய்விட்டது. இருப்பினும் தன்னுடைய அவன் கூறுகிறான், நான் என்ன எழுதினேன் என்று உங்களுக்கு தெரியுமாப்பா, என்ன நீங்க அடிச்சிட்டீங்களே அப்படின்னு கேட்கிறான். அப்ப இந்த தந்தை அந்த காரிலே வந்து பார்க்கிறார். அந்த காரில் அவன் கிறுக்கியது வேறொன்றுமில்லை, I love you அப்பா என்று அதில் எழுதியிருப்பான். அந்த தந்தையிட மனமோ சுக்கு நூறாகிவிட்டது. இது போன்று பல்வேறு நிலைகளில் நாம் யோசிக்காமல் நம்முடைய இதயத்தை பயன்படுத்தாமல் அறிவால் மட்டுமே மாணவர்களை கையாளுகிறோம். அதுவும் இது இந்து நடுநிலை பள்ளி, மிக மிக இளநிலையில் உள்ள மாணவர்கள், எட்டாம் வகுப்பு வரை மட்டுமே இங்கு படிக்கக்கூடிய மாணவர்கள். அந்த மாணவர்களை நீங்கள் மிகவும் கவனத்தோடும் கண்ணியமாகவும் நீங்கள் அவர்களை வழிநடத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அதுபோன்று அந்த அழைப்புதனுடைய கடைசியிலே ஒரு வரி கொடுக்கப்பட்டிருந்தது. அது என்ன வரி என்றால், உயர்நுட்ப தொழில் திறமையோடு கூடிய திறன் வகுப்பறை கட்டிடங்கள் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. உண்மையிலே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஒரு நடுநிலை பள்ளியிலே திறன் வகுப்பறை கட்டிடம் என்று எழுதக்கூடிய அளவிற்கு தொலைநோக்கு பார்வை இருக்கிறது என்று எண்ணுகிறேன். வித்தியாசமான ஒரு பார்வை. அன்பு மாணவர்களே, சாதாரணமான செயல்களை வித்தியாசமாக செய்பவர்கள்தான் சிகரங்களின் மேலே ஏறி நிற்கிறார்கள். சாதனையாளர்களாக அனைவராலும் பாராட்டப்படுகிறார்கள். அந்த வகையிலே இது வித்தியாசமான ஒரு சிந்தனை. இரண்டு நாட்களுக்கு முன் ஒரு பத்திரிகை பத்திரிகையிலே வந்த ஒரு செய்தி. சென்னையிலே குரோம்பேட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய ஒரு எட்டாம் வகுப்பு மாணவி, பனிரெண்டு வயது, நன்றாக பாடக்கூடியவள். இந்த திறமையை எவ்வாறு பயன்படுத்தலாம் என்று சற்று வித்தியாசமாக யோசித்தாள். நூற்றி முப்பது மொழிகளிலே நூற்றி முப்பது நாடுகளில் தேசிய கீதத்தை பாடி உலக சாதனை படைத்துள்ளார் என்றால் நீங்கள் யோசித்து பாருங்கள். எல்லோருக்கும் பாடத் தெரியும், ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக யோசித்ததால் அவள் சாதனையாளனாக இன்று உலக வரலாற்றிலே இடம் பெற்றிருக்கின்றாள். அதுபோன்று அனைத்தையுமே சற்று வித்தியாசமாக யோசித்தால் நீங்கள் அனைவருமே சாதனையாளர்களாகலாம் என்பதை இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்கிறேன். மாணவர்களை விளையாட விடுங்கள். இன்றைய கல்வி முறை சற்று கடினமாக இருந்தாலும் கூட அதற்கு இடையில் உடற்கல்வி வகுப்புகளானது அன்றாடம் நடைபெற வேண்டும். எக்காரணத்தை முன்னிட்டும் அந்த உடற்கல்வி வகுப்புகளை பிற வகுப்புகளுக்கென்று பயன்படுத்தக்கூடாது. அதுபோன்று மாணவர்களிடம் அனைத்து மாணவர் மாணவர்களிடம் எந்த ஒரு வேறுபாடும் ஆசிரியர்களாகிலும் சரி பெற்றோர்களாகிலும் சரி, இந்த மாணவன் உயர்ந்தவன், இந்த மாணவன் படிப்பு சரியாக வராது என்று முத்திரை நீங்கள் குத்தாதீர்கள். ஒவ்வொரு மாணவனிடமும் தனித்தனி திறமைகள் காணப்படுகின்றது. அந்த மாணவனுக்குள் என்ன விதைக்கப்பட்டிருக்கிறது என்பதை கண்டுபிடிப்பது மட்டுமே ஆசிரியருடைய வேலை. அதை கண்டறிந்து அந்த நிலைக்கு அவனை உயர்த்துவது மட்டுமே ஆசிரியர் செய்தால் போதுமானது. அந்த வகையிலே எல்லா மாணவர்களுமே சிறப்பான மாணவர்கள்தான். அனைத்து விதைகளுமே விருட்சமாக கூடியவை என்பதை ஆசிரியர்கள் உணர்ந்திருக்க வேண்டும். இந்த ஆன்மீக மதக்குரு ஓஷோ கூட, அவருடைய தந்தை ஒரு மருத்துவர். ஒரு முறை அவரிடம் ஒரு பேட்டி காணப்பட்டது, உங்களுடைய மகன் இந்த ஓஷோ இளமையில் எப்படி இருந்தார் என்று. அதற்கு தந்தை கூறிய பதில், அவனுடைய இளமை காலமானது மிகவும் மந்தமாக இருந்தான். ஆனால் இன்றோ உலகம் பாராட்டக்கூடிய அளவில் மிகப்பெரிய மேதையாகிவிட்டான் என்று குறிப்பிட்டிருப்பார். அதுபோன்று தாமஸ் ஆல்வா எடிசன் மண்டு என்று சொல்லி ஆசிரியர்களால் வெளியேற்றப்பட்டவன். ஆனால் அதே மண்டு என்று சொன்னவன் ஆயிரத்தி முப்பத்தி ஒன்பது கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து இன்று உலக வரலாற்றிலே மிகச்சிறந்த அறிஞன் என்று பெயர் வாங்கியிருக்கிறார். எந்த புற்றுக்குள் எந்த பாம்பு இருக்கும் என்று யாருக்கும் தெரியாது. எனவே எந்த குழந்தைகளையும் பிற குழந்தைகளோடு ஒப்பிட்டு பேசாதீர்கள். ஒப்பிட்டால் அவர்கள் வீழ்வார்கள். ஒப்பிடாவிடில் தனித்தன்மையோடு மிக சிறப்பாக வாழ்வார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் கூறிக்கொண்டு, அனைத்து குழந்தைகளுக்குள்ளும் என்ன திறமைகள் இருக்கிறது என்பதை கண்டறிந்து அந்த துறைகளிலே அந்த மாணவர்களை மிகச் சிறப்பானவர்களாக வளர்த்தெடுத்து இந்த பள்ளிக்கூடத்தில் அவர்கள் அனைவருமே ஒரு மிக உன்னதமான ஒரு நிலையில் இலக்கை அடையக்கூடிய வகையில் இந்த ஆசிரியர்களும் இந்த நல்லுள்ளம் கொண்ட அனைத்து பெரியோர்களும் இந்த மாணவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அனைவரையும் வாழ்த்துகிறேன். அதோடு இந்த நிர்வாகம் என்னிடம் கேட்ட ஒரே ஒரு கேள்வி, இப்பள்ளியானது எப்படி ஆகிலும் உயர்நிலை பள்ளியாக மாற்றம் பெற வேண்டும் என்பது. கண்டிப்பாக அடுத்த வருடங்களில் உங்களுடைய மாணவர் சேர்க்கையை சற்று அதிகரித்து கொண்டு நீங்கள் இதற்குரிய ப்ரப்போசலை நீங்கள் அனுப்புவீர்களானால் கண்டிப்பாக இதற்கு பரிந்துரை செய்து இயக்குநரகத்துக்கு அனுப்பப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் உங்களிடம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய முயற்சியானது கண்டிப்பாக பலனளிக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் உறுதி கூறிக்கொண்டு அனைவருக்கும் மீண்டும் இந்த ஆண்டு விழா நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.